வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம், ராஜராஜன் தர்பார் வரலாற்று துளிகள். வரலாற்றில் இன்றைய தினம் நடந்த நிகழ்ச்சிகளை பற்றி என்னுடைய கருத்துக்களை மக்கள் மன்றத்தில் பகிர்ந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சி செவன்த் அக்டோபர் இன்றைக்கு. இன்றைய முக்கியத்துவம் என்று பார்த்தால், இந்தியாவின் இதிகாசங்களில் ஒன்றான ராமாயணம், அதை இயற்றிய வால்மீகி முனிவர் அவர் பிறந்த நாள் என்று கருதி வால்மீகி ஜெயந்தி என்று கொண்டாடப்படும் ஒரு தினம் செவன்த் அக்டோபர். வரலாற்றில் பார்க்கும்போது ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஆறு முகலாய மன்னர்கள் முதன் முதலாக ஸ்ரீநகர், காஷ்மீருக்குள்ளே நுழைந்து ஸ்ரீநகரை கேப்சர் செய்த கைப்பற்றிய தினம் இன்று. ஆயிரத்தி எழுநூற்றி எட்டு செவன்டீன் not eight சீக்கிய மதகுரு குரு கோவிந்த் சிங் அவர்கள் கொல்லப்படுகிறார். ஆப்கானை சேர்ந்த ரெண்டு பேர் கொன்றதாக சொல்கிறார்கள். ஆனால் அதற்கு பின்னால் முகலாய மன்னர் பகதூர் ஷா இருப்பதாகவும் ஒரு கருத்து நிலவுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு நைன்டீன் தேர்ட்டி செவன் பெங்கால் பயங்கரமான ஸ்டாம், நாற்பத்தி ரெண்டு அடிக்கு வேவ் வந்ததாக சொல்லப்படும் அந்த ஸ்டாமில் இருபதாயிரம் படகுகள் அழிக்கப்பட்டன. மூன்று லட்சம் மக்கள் கொல்லப்படுகிறார்கள், உயிரிழந்தார்கள். Greatest disaster in history. Nineteen forty nine Russian control இருந்த East Germany German Democratic Republic என்ற ஒரு கம்யூனிஸ்ட் நாடாக டிக்ளேர் செய்து உருவான தினம் இன்று. நைன்டீன் ஃபிஃப்டி மதர் தெரசா தன்னுடைய தொண்டு நிறுவனமான நிறுவனமான மிஷனரிஸ் ஆஃப் சேரிட்டி என்ற ஏழை எளியவர்களுக்கு அன்பால் தொண்டு செய்யும் அந்த நிறுவனத்தை உருவாக்கிய தினம் seventh October. Nineteen fifty nine Russian sat satellite கிடையாது, ராக்கெட் நேராக மூணுக்கு போயிட்டு மூணோட அதர் சைடு, மூணோட அந்த பக்கம், கண்ணுக்கு தெரியாத அந்த பக்கத்துலேருந்து ஃபோட்டோ எடுத்து பூமிக்கு அனுப்பிய தினம் என்று. நைன்டீன் எயிட்டி செவன் சீக்கிய தீவிரவாதிகள் காலிஸ்தான் என்ற ஒரு நாட்டை ஒரு உருவாக்கி, அவங்களா இமேஜின் பண்ணி உருவாக்கி அதை டிக்ளேர் செய்த நாள் என்று. ஆனால் ஆதரவு கிடைக்கவில்லை. Nineteen ninety two Rapid Action Force என்று சொல்லக்கூடிய ஆன்டி ரயாட் வன்முறை போராட்டங்களை அடக்கக்கூடிய ஒரு பாராமிலிட்ரி அமைப்பு, அதை உருவாக்கிய தினம் இன்று. Two thousand nought eight T C three என்று சொல்லக்கூடிய ஆஸ்ட்ராய்டு விண்வெளியிலிருந்து வந்த வந்து சூடான் நாட்டின் மேல் விழுந்த அந்த கல், இது வருவதை முன்னாலேயே கணித்து அதை எதிர்பார்த்து அதை அப்சர்வ் செய்த நாள் இது. அதுக்கு முன்னாடி வர்றது வந்தப்புறம் தான் தெரியும். அதுதான் முதல் தடவை எதிர்பார்த்து வந்த கல். Two thousand twenty three Hamas பயங்கரவாதிகள் இஸ்ரேலுக்குள்ளே போய் ஆயிரத்தி எண்ணூறு பேரை கொன்று பிணை கைதிகளாக பலர் எடுத்து சென்று காசா போர் இன்று வரை நடப்பதற்கு காரணமான நாள் இதே செவன்த் அக்டோபர். இந்த வரலாற்று பதிவுகளுடன் உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன்.